இன்று நேயர் விருப்பம்: ஆர்கானிக் விவசாயம் என்றால் என்ன? எந்த ஒரு ரசாயனமும் பயன்படுத்தாமல் இயற்கையான முறையில் செய்யப்படுவதுதான் ஆர்கானிக் விவசாயம். இதில் இயற்கையான உரங்கள், இயற்கையான பூச்சிக்கொல்லிகள் போன்றவை மட்டுமே பயன்படுத்தப்படும். ரசாயனங்கள் பயன்படுத்துவதால் உடல் ஆரோக்கியத்திற்காக உண்ணும் உணவே நம் உடல் நலனிற்கு கேடாக மாறிவிடுகிறது. இதை தவிர்த்து இயற்கையான உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தி இயற்கையான முறையில் பயிர் செய்வதே நலன். நாம் விவசாயத்திற்கு ரசாயனங்கள் பயன்படுத்தும் போது மண் வளம் குன்றி விடுகிறது. அது மட்டுமல்ல, நிலத்தடி நீரிலும் நச்சுத்தன்மை கலந்து விடுகிறது. மழை பெய்யும் போது நிலத்தில் உள்ள நீர் அருகே இருக்கும் ஆறுகளிலும் ஓடைகளிலும் கலந்து விடுகிறது. இதனால் நீர்வாழ் உயிரினங்களும் பாதிக்கப்படுகின்றன. இயற்கை விவசாய முறையில் மாட்டு சாணம், மண்புழு உரம் போன்ற இயற்கையான உரங்கள் பயன்படுத்தப்படும். இதனால் மண் வளம் பாதுகாக்கப்படுவதுடன் உற்பத்தியும் அதிகரிக்கும். இப்படி இயற்கையான முறையில் உரமிட்டு உற்பத்தியாகும் விளைபொருட்களை சாப்பிடும்போது உடலுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது. அத்துடன் மண்ணிற்கும் நைட்ரஜன், பாஸ்பரஸ், மெக்னீசியம், கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். பயிர் சாகுபடியின் போது பயிர்களில் பூச்சிகள் வருவது தவிர்க்க முடியாதது. அவற்றிலிருந்து பயிர்களை பாதுகாக்க வேண்டும். உரமிடுவதற்கு எப்படி ரசாயனங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்துகிறோமோ அதேபோல் வேப்பெண்ணெய், கோமியம், மஞ்சள், சாம்பல், பூண்டு, துளசி போன்ற இயற்கையான பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டும். காரணமாகவே ஆர்கானிக் விளைச்சல் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. நன்றி.